பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரிக்கு வந்ததன் காரணம் என்ன? தமிழக அரசியலை புரட்டி போடக்கூடிய சம்பவம் நடக்கப் போகிறது. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமுருகன். இன்னும் நான்கு நாட்கள்ல இந்த நாட்டை யார் ஆளப்போகிறார்கள் என்ற முடிவு வெளிவரப்போகிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரிக்கு வந்ததன் காரணம் இப்போ பலருக்கும் அதிர்ச்சியா இருந்தது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நகர்வுல ஆயிரத்தி எட்டு அரசியல் காரணங்கள் இருப்பதா அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அதுல முதன்மையான காரணம் தமிழ்நாட்டிலிருந்து திமுகவை துடைத்தெறிய வேண்டும் என்பதுதான். அதனால தான் திமுக கடந்த இரண்டு மூன்று நாட்களாக கடந்து கதறிக்கிட்டும் கிடக்குது. மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்பார் என்பது ஏறத்தாழ உறுதியாயிடுச்சு. நான்காம் தேதி அன்று அதற்கான அறிவிப்பு மட்டும்தான் வெளிவரணும். தமிழ்நாட்டுல திமுக அதிமுக இல்லாத ஒரு பலத்த கூட்டணியாக பாமக பாஜக கூட்டணி இந்த தேர்தலில் கடந்த தேர்தலில் மக்களை சந்திச்சிருக்கிறாங்க. மக்களும் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வது போல, இத்தனை நாள் காத்திருப்புக்கு விடை கிடைப்பது போல பாமக பாஜக கூட்டணிக்கு பெருவாரியான வாக்குகளையும் செலுத்தியிருக்கிறாங்க. ஆனால் திமுக ஆட்சியில இருக்கிறதுனால அதிகார பலத்தோடு பண பலத்தோடு வாக்காளர்களை ஆட்டு மந்தைகளாக நினைச்சு பணத்தை வாரி இறைச்சிருக்கிறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலை கொடுத்து வாங்கிடலாம் என்கின்ற நம்பிக்கையிலையும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தொகுதியிலும் பல நூறு கோடிகளை கொட்டி இறைக்கப்பட்டிருக்கு. எப்படியாக இருந்தாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பின்பாக திமுகவிற்கான அதிமுகவிற்கான இந்த இரண்டு கட்சிகளுக்கான அழிவு காலம் நெருங்கிட்டு இருக்கிறதாகவும், பாமக பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரியணையில அமர்வதற்கான வேலைகளை பாமக பாஜக கூட்டணி தொடங்கிடுச்சோன்னு அரசியல் வல்லுநர்கள் பலரும் சொல்ல தொடங்கியிருக்கிறாங்க. அதற்கான காரணம் இத்தனை ஆண்டு காலமாக திமுக செய்த ஊழல், அதிமுக செய்த ஊழல். கடந்த பத்து ஆண்டுகள்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஊழல்வாதிகளை எல்லாம் சிறைக்கு தள்ளியிருக்கிறாரு, அடையாளப்படுத்தியிருக்கிறார். இப்போ பொறுப்பேற்றவுடன் அவர் முதலில் நடவடிக்கை எடுக்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு இருக்கும்னு கருதப்படுது. அதனால தான் கன்னியாகுமரிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வராருன்னு சொன்னதுல இருந்து திமுக கதற ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா போன நாடாளுமன்ற தேர்தல் முடிவின் போது அவர் உத்தரகாண்ட்ல கேதார்நாத் மலைப்பகுதியில இதே மாதிரியான தியானத்தை மேற்கொண்டிருந்தார். அப்ப திமுக வாயே திறக்கல, அப்ப திமுக சுத்தமா வாயே திறக்கல. இப்போ அதிக கவனங்கள் செலுத்தி தமிழ்நாட்டின் பக்கம் மோடி வருவதற்கான காரணம் என்ன? இங்க மோ தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எதிரான அதிர்வலைகள் அடிச்சுக்கிட்டு இருக்கு. மக்கள் திமுகவை விரட்டி அடிக்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு ஏற்றாறு போல அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கான ஆதரவு பெருகிட்டும் வருது. இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக பாஜக கூட்டணி வேலையை தொடங்கிடுச்சோன்னு விவரம் அறிந்தவர்கள் பலரும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில நிச்சயமா பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வருவது என்பது திமுகவுக்கு வயிற்றுல புளியத்தான் கரைக்கும்.
திமுகவுடைய கணக்கு என்னவா இருந்துச்சுன்னா, அதிமுக மூன்றா நான்கா செதஞ்சிருச்சு, நமக்கு எதிரிகள் இல்லை, பணத்தை கொட்டி அரைச்சு மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம்னு ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க. ஆனால் அந்த கணக்கை தவிடுபடியாக்கக்கூடிய வண்ணமா பாமக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கு. பாமக பாஜக கூட்டணியில G K Vasan, O P S, T T V போன்ற பலமான தலைவர்களும் இணைஞ்சிருந்திருந்தாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக இவர்கள் முப்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளை தமிழ்நாட்டில் அறுவடை செய்வார்கள் என்று கணிக்கப்படும். இந்த தேர்தலை திமுக பாமக பாஜக கூட்டணிக்கு இடையில தான் நடந்திருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பணத்தை வாரி இறைச்சிருந்தாலும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவால ஒரு அடி கூட நகர்ந்து மக்களை ஏமாற்ற வழிவகை செய்ய முடியாத அளவிற்கு திமுகவுக்கு மோடி முட்டுக்கட்டை போடுவதற்கு தயாராகிட்டு இருக்கிறார். அத்தோடு தமிழக மக்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போன்று ஒரு படித்த தகுதி வாய்ந்த தலைவர்கள் தமிழ்நாட்டை ஆளணும் என்கின்ற முடிவுக்கும் வந்திருக்கிறார். இது அத்தனையும் ஒன்றாக ஒரே நேர்கோட்டுல வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இணைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக பாஜக கூட்டணி மட்டும்தான் மத்தியில ஆட்சியில இருக்கிறோம், நாங்கள் தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்களை கொண்டு வருவோம் என்கின்ற சொல்லக்கூடிய ஒரு திராணி உள்ள ஒரு கூட்டணியாக வந்து மக்களை சந்திக்கவும் முடியும். இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளார திமுகவிற்கான அழிவையும் அதிமுகவிற்கான அழிவையும் முடிவு செய்ய தொடங்கி இருக்குது பாமக பாஜக கூட்டணி. இன்னைக்கு அதை குறித்துத்தான் மருத்துவர் ஐயா அவர்களுமே கேள்வி கேட்டிருந்தார். போன வருஷம் போன நாடாளுமன்ற தேர்தல் முடிவின் போது கேதார்நாத் மலையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தியானம் மேற்கொண்டிருந்தார். அப்போல்லாம் திமுகவுக்கு கண்ணு தெரியல, தமிழ்நாட்டுக்கு வர்றதா உங்களுக்கு உறுத்துதா? ஒரு தியானம் மேற்கொள்வது என்பது ஒரு தனிப்பட்ட நபருடைய விருப்பம், அதுல போய் யாரும் தலையிட முடியாது. நீங்க எப்படி ஒரு நாட்டினுடைய பிரதமரையா கன்னியாகுமரிக்கு வர முடியாதுன்னு சொல்ல முடியும் என்கின்ற கேள்வியை கேட்டிருக்கிறார்.